சரவணன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கேணி முழங்கு. அன்னை தமிழ் மொழி காக்க தன்னுயிர் ஈந்திருக்கின்ற தியாகத் திருவிளக்குகளாம் மொழிப்போர் தியாகிகளின் நினைவை போற்றுகின்ற உணர்வு மிக்க இந்த நன்னாளில் தமிழகத்தை பிடித்திருக்கக்கூடிய பீடையை போக்குகின்ற மாபெரும் யுத்தத்தை, மக்களுக்கான யுத்தத்தை முன்னெடுத்திருக்கின்ற மக்கள் படைக்கு தலைமையேற்கும் எங்கள் தானை தலைவர், வெற்றி தலைவர் தளபதி அவர்களே, கழகத்தின் ஆற்றல் மிகுந்து செயல்பாடுகளை ஒருங்கிணைக்கக்கூடிய கழகத்தின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய மாநில மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, மேடைக்கு எதிர்புறம் கழகத்தின் இரத்த நாளங்களாக போற்றப்படுகின்ற கழக தலைவரின் இதயத்தில் என்றும் சுவாசத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்ற மாநகர, நகர, பேரூர், ஒன்றிய பகுதி கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, செயல் வீரர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த காலை நேரத்து வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எளியவர்களுக்கான அரசியலை, சமூக நீதிக்கான அரசியலை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற தத்துவத்தின் அடிப்படையிலே நமக்கு வழங்கி அதனை செயல்பாட்டிலும் காட்டிக் கொண்டிருக்கின்ற கழக தலைவர் அவர்களை எதிர்வருகின்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தமிழகத்தின் தலைமகனாக, நாளைய தமிழகத்தின் ஒளிபடைத்த முதல்வராக ஆக்குவதற்காக ஒன்று கூடியிருக்கிற கூட்டத்தின் நடுவே பேசுகின்றேன் என்கிற பெருமை எனக்கு. ஒவ்வொரு மாவட்டம், ஒவ்வொரு நகரம், ஒவ்வொரு ஒன்றியம், ஒவ்வொரு பகுதி, ஒவ்வொரு தொகுதி, ஒவ்வொரு கிளை, ஒவ்வொரு பூத்து வகையிலும் வேரோடும் வேரடி மண்ணோடும் இதுவரை ஆண்ட கட்சிகளும் ஆள காத்திருக்கிற கட்சிகளும் எப்படி தீமைகளை விதைத்தார்களோ அந்த தீமைகளை வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றுகின்ற பணிக்கு உங்களை எல்லாம் பயன்படுத்துவதற்கும் உங்கள் பயன்பாடுதான் நல்லதொரு தமிழகத்தை தரும் என்கிற நம்பிக்கையை நான் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதற்கும் இன்றைக்கு கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு நம்மை எல்லாம் சந்தித்திருக்கிறார்கள். கழக தலைவர் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். இந்த தமிழகத்திலே மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளின் நினைவு நாளில் இந்த தோழர்களை, தொண்டர்களை எந்த தியாகத்தையும் செய்ய துணிந்திருக்கின்ற இந்த கூட்டத்தின் நடுவிலே நீங்கள் இருக்கிறீர்கள். இங்கே அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விசில் நாம் பயன்படுத்தும் பொழுது ரொம்ப பத்திரமாக இருக்க வேண்டும், அது மற்றவர்களை சங்கடப்படுத்தி விடக்கூடாது, அது வாக்குகளை பாதிக்கும் என்று சொன்னார்கள். அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த விசில் தமிழகத்தில் திருடர்களிடமிருந்து மக்களை காப்பதற்காக ஒலிக்கக்கூடிய விசில். தேவையான நேரத்தில் பொதுமக்களை பாதுகாக்கவும் பொது சொத்துக்களை பாதுகாக்கவும் பயன்படுகின்ற விசில். இங்கே கழக தலைவர் அவர்கள் அரங்கத்திற்குள் வந்த பொழுது தோழர்கள் அனைவரும் இந்த விசிலை ஒலிக்க செய்தார்கள். அந்த ஒலி அடங்குவதற்கு வெகு நேரம் பிடித்தது. ஆனால் தமிழ் தாய் வாழ்த்து என்று அறிவித்தவுடன் ஒட்டுமொத்த அரங்கமும் அந்த தமிழ் தாய் வாழ்த்தின் பொழுது அமைதியாக இருந்தது. இதிலிருந்து பக்குவப்படுத்தப்பட்ட கழக தலைவரால் பக்குவப்படுத்தப்பட்ட பெரும் ஆற்றல் மிக்க கூட்டம் இந்த அரங்கத்திலே இருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அனுபவத்தாலும் கழக தலைவருக்கு ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளாலும் சூழ்ச்சிகளும் அவற்றையெல்லாம் அமைதியான தன் புன்முறுவலால் எதிர்கொண்டு வெற்றி பெற்ற கழக தலைவரை கொண்ட இயக்கம் இந்த இயக்கம். எத்தனையோ எத்தனையோ தலைவர்கள் தமிழகத்திலே தோன்றி இருக்கலாம். ஆனால் எந்த பின்னணியும் இல்லாமல் உழைப்பை மட்டுமே தன் மூலதனமாக கொண்டு ஏளனத்தையும் பெரும் விமர்சனங்களையும் ஒன்றை மூலதனமாக ஆக்கி உருவாகி இருக்கின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு தமிழகமே தமிழகமே உங்களை தலையில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கழக தலைவரை தலைவராக கொண்டிருக்கின்ற நமது கழகம் உள்கட்டமைப்பிலே ஆசியாவிலேயே எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு வரலாறு. இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கழகத்தின் பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் கியூஆர் கோடு முறையிலே உறுப்பினர் அட்டை மட்டுமல்ல, நிர்வாகிகள் அட்டையை வழங்கி இருக்கிற கழகம், அதை செயல்படுத்தி இருக்கின்ற நிர்வாகிகளை கொண்டு இருக்கின்ற கழகம் தமிழக வெற்றி கழகம். அப்படிப்பட்ட கழகத்தை தமிழக மக்கள் போற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட கழகத்திற்கு கிடைத்திருக்கின்ற இந்த விசில் மக்களை காக்கின்ற விசில். அந்த விசில் யாரிடத்தில் இருக்கிறது? நம் கழக தலைவர், நாளைய தமிழகத்தின் வெற்றி நாயகர், வெற்றி தலைவர் அவர்களின் கரத்தில் இருக்கிறது. அப்படிப்பட்ட தலைவரை தமிழகத்தின் முதல்வராக அரியணையில் அமர்த்து வரும் அயராது உழைப்போம், அயராது உழைப்போம் என்று இந்த நேரத்திலே உறுதியை தந்து தந்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. அவரை தொடர்ந்து.